வணக்கம் நண்பர்களே. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி வீடியோவில் நான் உங்களுக்கு வட்டக்கோண பகுதினா என்ன, அதில் பேஸ் பண்ணி ரொம்ப பேசிக்கான கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க அப்படின்ட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் பார்த்துருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக வட்டக்கோண பகுதியை பேஸ் பண்ணி ஃபார்முலாஸை வச்சு எப்படி கொஷின் கேட்கலாம் அப்படிங்கிறத தான் நம்ம இந்த வீடியோலையும் அடுத்தடுத்த வீடியோஸ்லையும் பார்க்க போகிறோம். இதில் பாருங்கள், வட்டக்கோண பகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு மூணு ஃபார்முலா தான் நமக்கு கேட்பாங்க. ஒன்று என்ன அப்படின்னா வில்லின் நீளம், ரெண்டாவது பரப்பளவு, மூணாவது சுற்றளவு. வில்லின் நீளம் அப்படிங்கிறத எல்லுன்னுவாங்க. இப்போ ஒன்றும் இல்லை, இதோட கான்செப்ட் என்னங்கிறதையும் புரிஞ்சுக்கோங்க. நம்ம முன்னாடி வீடியோலேயே சொல்லியிருந்தோம், ஒரு வட்ட வட்டத்தை கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா இதுதான் வட்டக்கோண பகுதி. இங்கே உருவாகக்கூடிய ஆங்கிள் என்னன்னு சொல்லி சொல்லுவோம் அப்படின்னா டீட்டான்னு சொல்லி சொல்லுவோம். இந்த ரெண்டு பக்கமும் இருக்கக்கூடியது ரேடியஸ். இதோ இருக்கு பாருங்க ஆர்க்கு, இதுதான் வில்லு. இதோடைய நீளத்தை தான் வில்லின் நீளம் எல் அப்படிங்கிற லெட்டரால் குறிப்பிடுவோம். சரிங்களா? இந்த வில்லோட நீளத்தை கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலா தான் இது. என்னது? Theta by three sixty into two pi r. Formula என்ன? Theta by three sixty into two pi r. ஏற்கனவே நம்ம டூ பை ஆருங்கிறது எங்கே படிச்சிருப்போம்? வட்டத்தோட சுற்றளவுக்கு படிச்சிருப்போம். கரெக்டாக? இங்கே அதுதான் அப்படியே வில்லினுடைய நீளமாக வரும்போது முன்னாடி மட்டும் என்ன சேர்ந்துரும்னா டீட்டா பை த்ரீ சிக்ஸ்டி. இந்த டீட்டா பை த்ரீ சிக்ஸ்டிங்கிறத நம்ம நேற்று வீடியோவில் பார்த்தது. கரெக்டாக? அந்த எத்தனை சமபாகமாக பிரிக்குதோ அது அந்த அதை வச்சு கண்டுபிடிக்கிறதுக்காக, அந்த ஆங்கிள் என்னன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு நேற்று நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். ரைட்டா? ஓகே. அடுத்ததாக வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவு. பரப்பளவுங்கிறத ஏரியாங்கிறதால ஏன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல அது எவ்வளோ ஏரியாவை அடைச்சிக்கும் அப்படிங்கிறது தான் ஏரியா. இதுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னா A equal to theta by three sixty into pi r square. இங்கே பாருங்கள், நீளம் வரும்போது டூ பை ஆர் வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா. பரப்பளவு வரும்போது பை ஆர் ஸ்கொயர் பரப்பளவுக்கான ஃபார்முலா. சரிங்களா? இது இல்லாமல் இன்னொன்று இருக்குது, வட்டக்கோண பகுதியினுடைய சுற்றளவு. சுற்றளவுன்றது சுற்றி வரக்கூடிய அளவு. பாருங்களேன், இந்த அளவு இந்த ரெண்டு ஆரம், அதாவது வில்லின் நீளத்தையும் ரெண்டு ஆரத்தையும் சுற்றி வரக்கூடிய அளவுன்றதால சுற்றளவுக்கான formula L plus two R. வட்டக்கோண பகுதியின் சுற்றளவுக்கு formula L plus two R. அப்போ வட்டக்கோண பகுதியினுடைய வில்லினுடைய நீளத்துக்கு என்ன formula? Theta by three sixty into two pi r. பரப்பளவுக்கு என்ன formula? Theta by three sixty into pi r square. வில்லின் நீளம் கண்டுபிடிக்க ஃபார்முலா, சாரி வில்லினுடைய நீளம் தெரிஞ்ச பிறகு சுற்றளவு கண்டுபிடிக்க formula L plus two R. சரிங்களா? இதில் பரப்பளவுக்கு இன்னொரு ஃபார்முலா இருக்குது, நான் அதையும் சொல்லிடுறேன். இங்கே வந்து ஆங்கிளும் ரேடியஸும் தெரிஞ்சால் இந்த ஃபார்முலா. ஒருவேளை அந்த வட்டக்கோண பகுதியினுடைய வில்லின் நீளமும் ஆரமும் தெரிஞ்சிருச்சுன்னா L into R by two. பரப்பளவுக்கு இது ஒரு ஃபார்முலா. எழுதும்போது இதையுமே சேர்த்து எழுதி வச்சுக்கோங்க. வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுக்கு formula L into R by two. சரிங்களா? ஸோ இதை வச்சு கொஷின்ஸ் என்னென்ன கேட்கலான்னு பார்க்கலாம் பாருங்கள். முதல் கேள்வி, ஒரு வட்டக்கோண பகுதியின் ஆரம் இருபத்தோரு சென்டிமீட்டர் மற்றும் அதன் மையக்கோணம் நூற்றி இருபது டிகிரி எனில் அதன் வில்லின் நீளம் காண்க. பாருங்கள், வில்லினுடைய நீளம் கேட்டிருக்காங்க. இப்போ தான் பார்த்தோம் வில்லினுடைய நீளத்துக்கு என்ன formula? L equal to theta by three sixty into two pi r. நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது கண்டிப்பாக ஃபார்முலா எழுதி ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். எக்ஸாமில் ஃபார்முலா எழுதி உட்காந்துருக்க வேண்டியதில்லை, டேரெக்டாக கொண்டு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கனாலே போதும். சரிங்களா? பாருங்கள், டீட்டாவுடைய வேல்யூ ஒன் டுவெண்ட்டி, அப்போ நூற்றி இருபது பை முந்நூற்றி அறுபது into two pi r, two into பையுடைய value இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரம் எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னா இருபத்தி ஒன்று. கேன்சல் பண்ணலாம் பாருங்கள், ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆகிடும். ஒரு பன்னெண்டு பன்னெண்டு மூணு பன்னெண்டு முப்பத்தி ஆறு, மூவேழு இருபத்தி ஒன்று, இருபத்தொன்று கேன்சல் ஆகிடும். அப்போ மீதி இருக்கிறது ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு பெருக்கணும்னா நாற்பத்தி நாலு. அப்போ வில்லினுடைய நீளம் என்னவாக இருக்கும் அப்படின்னா நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர். முடிஞ்சிச்சு பாருங்கள். ஸோ இந்த ஃபார்முலா தெரிஞ்சால் போதும், ஜஸ்ட்டு ஃபார்முலாவில் கொண்டு வந்து புட் பண்ண போகிறோம், அவ்வளோதான். சரிங்களா? இதில் இன்னொரு கேள்வி ரெண்டாவது பாருங்கள். ஒரு வட்டக்கோண பகுதியின் ஆரம் இருபத்தோரு சென்டிமீட்டர், அதன் மையக்கோணம் நூற்றி இருபது டிகிரி எனில் பரப்பளவு காண்க. அளவுகள் அதே அளவு தான் எடுத்திருக்கேன், ஃபார்முலா மட்டும் மாற்றிருக்கோம். ஃபார்முலா என்ன கேட்டிருக்கோம்னா பரப்பளவு. இப்போ தான் பார்த்தோம் வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பளவுக்கான formula theta by three sixty into pi r square. அப்போ பாருங்கள், டீட்டா டீட்டாவுடைய வேல்யூ நூற்றி இருபது பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பை, பையுடைய வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஸ்கொயர். ஆரம் இருபத்தி ஒன்று, அப்போ ஆர் ஸ்கொயருங்கிறதால இருபத்தொன்று இன்ட்டு இருபத்தி ஒன்று. ஜீரோ ஜீரோ ஓர் பன்னெண்டு பன்னெண்டு மூ பன்னெண்டு முப்பத்தி ஆறு மூணு இருபத்தி ஒன்று இருபத்தொன்று கேன்சல் ஆகிடும். மீதி இருக்கிறது இருபத்தி ரெண்டு பெருக்கல் இருபத்தி ஒன்று. பெருக்கணும்னா ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு மீதி ரெண்டு நாற்பத்தி நாலு ஒரு ரெண்டு நாற்பத்தி ஆறு. அப்போ நாற்பத்தி ஆறு சதுர சென்டிமீட்டர். யூனிட் என்னங்கிறதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க, ஏன்னா சில நேரம் அதுலேயும் அவங்க மிஸ்டேக் வச்சிடுறாங்க. சென்டிமீட்டரில் கொடுத்துருந்தாங்கன்னா பரப்பளவு வரும்போது மட்டும் சதுர சென்டிமீட்டர், சப்போஸ் மீட்டரில் கொடுத்துருந்தாங்கன்னா பரப்பளவு வரும்போது சதுர மீட்டர்னு வந்துடும். சரிங்களா? ஸோ இதோட பரப்பளவுக்கு ஆன்சர் நானூற்றி அறுபத்தி இரண்டு. சரிங்களா? மூணாவது கேள்வி பாருங்கள், அதே அளவு தான் எடுத்திருக்கேன். வட்டக்கோண பகுதியின் ஆரம் இருபத்தோரு சென்டிமீட்டர் மற்றும் அதன் மையக்கோணம் நூற்றி இருபது டிகிரி எனில் சுற்றளவு காண்க. சுற்றளவுக்கு இப்போ தான் ஃபார்முலா சொன்னோம். என்ன ஃபார்முலா சொன்னோம்? L plus two R. சுற்றளவு கேட்குறாங்கன்னா உங்களுக்கு வேறு வழி கிடையாது, எல்லை நீங்கள் கண்டுபிடிச்சி தான் கொண்டு வந்து அப்ளை பண்ணுறது மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு ஃபார்முலா சொன்னோம் இல்லையா, அதை கண்டுபிடிச்சி தான். இப்போ இதே கேள்வி தான் நான் எடுத்திருக்கேன்றதால எல் ஆல்ரெடி கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம். எல் ஆல்ரெடி என்ன கண்டுபிடிச்சோம்? நாற்பத்தி நாலு ப்ளஸ் டூ ஆர். டூ ஆர்ன்றது ஆரத்தை ரெண்டு அளவு பெருக்கணும். அப்போ ஆரம் இருபத்தி ஒன்று, ரெண்டால் பெருக்கணிங்கன்னா நாற்பத்தி ரெண்டு. நாற்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பத்தி ரெண்டுன்னும் போது என்ன கிடச்சிரும்னா எண்பத்தி ஆறு சென்டிமீட்டர் தான் அந்த வட்டக்கோண பகுதியினுடைய சுற்றளவு. நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? சரிங்களா? ஸோ பேசிக்காக அவங்க ஃபார்முலா யூஸ் பண்ணி டைரெக்டாக கொஷின் கேட்கணும் அப்படின்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்க. இதில் இன்னொரு கொஷின் பாருங்கள். இதில் மைய கோணம் நூற்றி இருபது டிகிரி, டி பன்னெண்டு புள்ளி ஆறு. இப்போ அங்கெல்லாம் அங்கே ஆரம் கொடுத்துருந்தோம் இல்லையா, இங்கே டி அப்படின்னா டயாமீட்டர், அதாவது விட்டம். நமக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணும்போது விட்டம் தேவையில்லை, ஆரம் தான் தேவை. ஆரம்ங்கிறது நேற்றுக்கு நம்ம அந்த ஒன் மார்க்கில் சொல்லும்போதே சொன்னோம், ஆரம்ங்கிறது விட்டத்தில் பாதி. அப்போ பன்னெண்டு புள்ளி ஆறில் பாதி பார்த்தோம் அப்படின்னா ஆறு புள்ளி மூணு. ஸோ இங்கே இங்கேயும் என்ன கேட்டிருக்காங்கன்னா வில்லின் நீளம் தான். வில்லின் நீளத்துக்கான formula theta by three sixty into two pi r இல்லையா. டீட்டாவுடைய வேல்யூ நூற்றி இருபது பை முந்நூற்றி அறுபது into two pi r, two into பையுடைய value இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர். ஆரம் எவ்வளோ அப்படின்னா ஆறு புள்ளி மூணு. சரிங்களா? பாயிண்டில் இருக்கிறதா இந்த ஒரு கொஷின் நான் போட்டு காட்டுறேன். அடுத்ததில் ரெண்டு கொஷின் கொடுத்துருக்கேன், அதை நீங்கள் தான் எனக்கு போட்டு சொல்ல போகிறீங்க. சரியா? ஜீரோ ஜீரோ ஓர் பன்னெண்டு மூ பன்னெண்டு, அது பாருங்க ஒரு ஏழு ஏழு ஆறு ஏழா வாய்ப்பாட்டில் வராதா? ஸோ ஜீரோ புள்ளி அப்புறம் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒம்பது ஏழு அறுபத்தி மூணு, மறுபடியும் ஒரு மூணு மூணு ஜீரோ புள்ளி ஒன்பதில் பார்த்தீங்கன்னா மூ மூணு ஒன்பது. ஸோ மீதி இருக்கிறது ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஜீரோ புள்ளி மூணு. பெருக்குனீங்கன்னா இரு மூணு ஆறு, ஆறு ரெண்டு பன்னெண்டு, ஆறு ரெண்டு பன்னெண்டு ஒன்று பதிமூணு. ஒரு பாயிண்ட் தள்ளி பாயிண்ட் வச்சிங்கன்னா பதிமூணு புள்ளி இரண்டு சென்டிமீட்டர். பாயிண்டில் இருக்கே பெரிய சம்ம அப்படின்லாம் கஷ்டப்படாதீங்க. ஜஸ்ட்டு சாதாரண மல்டிப்ளிகேஷன் தான். ஏன்னா சில நேரம் எக்ஸாமில் கேட்கும்போது அவங்க இந்த மாதிரி பாயிண்ட் வச்சு கேட்டுறாங்க. இப்போ சம் ஏதோ பெருசு, நம்ம ரொம்ப நேரம் போடணும் போல இருக்கு அப்படின்லாம் வெக்ஸ் ஆகிறீங்க. அப்படியெல்லாம் கிடையாது. அது நீங்கள் படித்த அதே விஷயந்தான். என்ன மல்டிப்ளை பண்ணுறதுல லாஸ்ட்டில் ஒரு பாயிண்ட் வைக்க போகிறீங்க, அவ்வளோதான். சரிங்களாம்மா? So answer thirteen point two. இப்போ இதே வேல்யூஸை வச்சு பாருங்கள். மையக்கோணம் நூற்றி இருபது டிகிரி, அதனுடைய டயாமீட்டர் அதாவது விட்டம் பன்னெண்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் எனில் பரப்பளவு காண்கன்னு கேட்டிருக்கோம். இந்த கேள்வி நீங்கள் தான் போட போகிறீங்க. நம்ம ஏற்கனவே பரப்பளவுக்கு ஃபார்முலா சொன்னோமா, அந்த ஃபார்முலா அப்ளை பண்ணி என்ன ஆன்சர் அப்படிங்கிறத கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த மாதிரி மேத்ஸ் வீடியோஸ் பார்க்குறீங்க அப்படின்னா கூடுமான வரைக்கும் கையில் ஏதாவது ஒரு ரஃப் நோட்டோ பேப்பரோ வச்சுக்கோங்க. நான் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த வீடியோ போட்டாலும் நிச்சயமாக நீங்கள் ஏதாவது அதில் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறது மாதிரி கொஷின்ஸ் தருவேன். ஏன்னா சப்ஜெக்ட்னா பிரச்சனை இல்லை, நீங்கள் எந்த பேப்பரோ பெண்ணோ எதுவுமே இல்லாமல் ஒரு போகிற போக்கில் கூட அப்படியே நம்ம பார்த்துட முடியும். மேத்ஸ் ஆனால் கண்டிப்பாக நீங்கள் பார்க்குற சம்மை ப்ராக்டிஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் முடியும். நம்ம ஏதோ அப்படியே இப்போ ட்ராவலில் போகும்போது பார்த்துட்டோம், பார்க்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் மறுபடியும் வீட்டுக்கு வந்து அதை ஒரு வாட்டி போட்டு பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் பார்த்துருக்கிற விஷயம் என்னங்கிறது உங்கள் மைண்டில் பதியும். சரியா? அடுத்து ரெண்டாவது கேள்வி பாருங்கள். மைய கோணம் நூற்றி இருபது டிகிரி, டயாமீட்டர் விட்டம் பன்னெண்டு புள்ளி ஆறு சென்டிமீட்டர் எனில் சுற்றளவு காண்க. சரிங்களா? அப்போ இந்த ரெண்டு கொஷினுக்கு மட்டும் என்ன ஆன்சர் அப்படிங்கிறத எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். இன்னும் வட்டக்கோண பகுதியை பேஸ் பண்ணி இன்னும் சில டைப்லேயும் கொஷின்ஸ் கேட்கலாம். அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் சொல்கிறேன். ஓகேவா? Thank you.